ஜூன் 12, 2025 குஜராத் மாநிலத்தில் இருக்கிற அகமதாபாத் ஏர்போர்ட்டில் இருந்து லண்டனுக்கு கிளம்புன ஏர் இண்டியா ஃப்ளைட்டான AI171. இந்த ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆன ஒரு 50 செகண்டிலே கீழே உளுந்து வெடித்து செதறிச்சு. ஸோ இந்த ஃப்ளைட்டில் இருந்த ஒருத்தரை தவிர்த்து மீதி இருந்த 241 பேருமே உயிரிழந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஃப்ளைட் இடித்த மெடிக்கல் ஹாஸ்டல் பில்டிங்குமே பார்த்திங்கன்னா அதில் ஒரு 19 பேரும் உயிரிழந்தாங்க. இது போக 50க்கும் மேற்பட்டவங்க காயமும் அடைஞ்சாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறமே நிறைய நியூஸ் ரூமர்ஸ்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் ஜூலை 11ஆம் தேதி இந்தியன் டிரான்ஸ்போர்ட் சேஃப்டி போர்டு அவங்க முத கட்ட ஒரு ஃபுல் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்ன, அதை எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Snows Tamil podcast. So அந்த ஃப்ளைட்டோ மதியானம் ஒரு 1:10க்கு கிளம்புறதுக்கு ஸ்கெட்யூல் ஆயிருக்கு. இந்த ஃப்ளைட்டில் 2 பைலட்ஸ் இருந்தாங்க. இந்த 2 பைலட்ஸுமே மும்பையை சேர்ந்தவங்க. முந்தா நேத்தே அகமதாபாத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ ப்ராப்பரான ஒரு ரெஸ்ட் டைமும் இருந்திருக்கு. அது போக இந்த ஃப்ளைட் அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு ஃப்ளைட்டை ஓட்டுனது co pilot and main pilot பார்த்திங்கன்னா கண்காணிச்சிருக்காங்க. அப்புறம் ஒரு 10 ஏர் ஹோஸ்டஸ் ஸ்டாஃப்ஸுமே இருந்திருக்காங்க. ஸோ இந்த ஃப்ளைட்டோ ஒரு சுமார் ஒரு 1:07 போல் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு புறப்படுது. ஜென்ரலாக எல்லா ஃப்ளைட்ஸும் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ரூல் இருக்கும். அதுதான் V1 rotation speed. So இந்த ரூல் படி எல்லா ஃப்ளைட்டும் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி 153 not speed maintain பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அவங்க டேக் ஆஃப் ஆவாங்க. ஒன்ஸ் இந்த ஸ்பீடு ரீச் ஆகிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகி தான் ஆகணும். ஃப்ளைட்டை ஸ்டாப்லாம் பண்ண முடியாது. ஸோ அதே மாதிரி இந்த ஃப்ளைட்டும் அந்த ஸ்பீட் ரீச் ஆகுது, நார்மலாக டேக் ஆஃபும் ஆகுது. ஆனால் டேக் ஆஃப் ஆன ஒரு 7 செகண்ட்லேயே ஃப்ளைட்டோட ஃபியூவல் சப்ளை கட் ஆகுது. ஸோ இப்போ அந்த ஃப்ளைட்டோட ஃபியூவல் சப்ளை பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்விட்சு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். ஜென்ரலாக இந்த ஸ்விட்சை எப்போ யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஃப்ளைட்டோட ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சு லேண்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஸ்விட்சை யூஸ் பண்ணுவாங்க. இல்லாட்டியும் வந்து இன்ஜினில் ஏதாவது கோளாறு ஏற்பட்டு மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணணும்னா இந்த ஸ்விட்சை யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆன ஒரு 7 செகண்ட்லேயே ஃபியூவல் சப்ளை கட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் அந்த அடுத்தடுத்து அந்த ஸ்விட்சுமே ரெண்டுமே வந்து ஆஃப் ஆகிருக்கு. ஸோ உடனே ஒரு பைலட் இன்னொரு பைலட் கிட்ட கேட்குறாங்க, ஏன் ஃபியூவல் சப்ளையை கட் பண்ணீங்க அப்படின்னு. அதுக்கு இன்னொரு பைலட்டோ நான் எதுவும் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ ஜென்ரலாக இந்த மாதிரி ஃபியூவல் சப்ளை கட் ஆயிடுச்சுன்னா ரேட் ஆக்டிவேட் ஆகும். இப்போ நம்ம விண்மில்லாம் பார்க்கும்போது அது ரொட்டேட் ஆகி எப்படி விண்ட் எனர்ஜி ஜென்ரேட் பண்ணுதோ அதே மாதிரி இந்த ரேட் அப்படின்றது ஒரு டர்பைன் ஃபேன். அது விண்டு மூலமாக அப்படியே ரொட்டேட் பண்ணி ஒரு மினிமம் பவர் சப்ளையை ஃப்ளைட்டுக்கு கொடுக்கும்.
இப்போ அந்த மினிமம் பவர் சப்ளை வச்சு ஃப்ளைட் ஓட்ட முடியுமா அப்படின்னா அந்த ஃப்ளைட்லாம் ஓடாது. ஆனால் அந்த எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து ரன் ஆகும். உதாரணத்துக்கு ஸ்விட்ச் அந்த மாதிரிலாம். பட் இந்த ஃப்ளைட் ஓடணும்னா என்ஜின் ஆக்டிவேட் ஆனால் தான் ரன் ஆக முடியும். அப்போ என்ன பண்ணுறாங்க? ஸோ அந்த ஃப்ளைட் அந்த என்ஜினோட ஸ்விட்ச் ஆஃப் பண்ண ஒரு 10 செகண்டில் என்ஜின் 1ஓட ஸ்விட்சு ஆன் பண்ணுறாங்க. அடுத்த ஒரு 4 செகண்டில் என்ஜின் 2ஓட ஸ்விட்சு ஆன் பண்ணுறாங்க. இப்போது அந்த என்ஜின் 1 ஓரளவுக்கு பவர் கொடுக்குது. ஆனால் என்ஜின் 2வால் பவர் ஜென்ரேட் பண்ண முடியலை. ஏன்னா டேக் ஆஃப் ஆன உடனே இதெல்லாம் நடக்கிறனால பைலட்ஸால் ரெக்கவரும் பண்ண முடியல. உடனே இந்த 2 ஸ்விட்சை ஆன் பண்ண பிறகு டக்குன்னு மேடே சிக்னல் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மேடே சிக்னல்ன்றது ஃப்ளைட் எமர்ஜென்சியில் இருக்குது அப்படின்னு. இந்த சிக்னல் அறிவித்த ஒரு 4 செகண்டிலே இந்த ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மெடிக்கல் ஹாஸ்டல் பில்டிங்கில் இடித்து விபத்துக்குள்ளாது. இப்போ இந்தியன் சேஃப்டி போர்டு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, மொதல் இது இந்த ஃப்ளைட்டோட உடஞ்சி போன பாகங்கள் எல்லாத்தையும் ட்ரோன் மூலமாக வீடியோ எடுத்து அந்த பாகங்கள் எல்லாத்தையும் சேஃபாக ஒரு இடத்துக்கு மூவ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது இந்த போயிங், அதுக்கப்புறம் இந்த ஃப்ளைட்டில் யூஸ் பண்ணியிருக்கிற ஜென்ரல் எலக்ட்ரிக் என்ஜின் மாடல்ஸ், இது எல்லாத்துக்குமே வந்து இப்போதைக்கு எந்தவித அடுத்த ஸ்டெப்ஸ் எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது ஃபியூவலில் எதுவும் கலப்படம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட்டு பண்ணாங்க. அதில் எந்தவித கலப்படம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட்டும் வந்திருக்கு. ஸோ இதுதான் இப்போதைக்கு உண்டான நிலமை இந்த இன்வெஸ்டிகேஷன் இதெல்லாம் நடந்ததுக்கப்புறம். இப்போ எல்லாரோடைய ஃபோக்கஸும் அந்த ஃபியூவல் சுவிட்ச் மேலே தான் இருக்குது. ஆனால் ஃபியூவல் சுவிட்சை ஈஸியாலாம் ஆன் ஆஃப் பண்ண முடியாது. அதுக்குன்னு ஒரு லாக் மெக்கானிசம் இருக்குது. அதை மேலே தூக்கின பிறகு தான் அந்த ஃபியூவல் சுவிட்சை சேஞ்ச் பண்ணவே முடியும். ஸோ இப்போ என்னென்ன சினாரியோஸ்லலாம் இந்த சிச்சுவேஷன் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோன்னா, மொதல் இது ஸ்விட்ச் மால் ஃபங்க்ஷன். 2018 போயிங் அவங்களுடைய 737 மாடல் ஃப்ளைட்ஸில் ஸ்விட்ச் சம்டைம்ஸ் லாக் மால் ஃபங்க்ஷன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது அந்த அளவுக்கு சீரியஸ் இல்லை அப்படின்னும் சொல்லப்பட்டுச்சு. இப்போ அந்த லாக் மால் ஃபங்க்ஷன் அப்படின்றது அந்த ஃபியூவல் ஸ்விட்சு அது மேலே இருக்கிற லாக்கோ வந்து லூஸாக இருக்கும், மேலே தூக்கும் போது லூஸாக இருக்கும். அப்போ அந்த ஸ்விட்சோ ஈஸியாக கைப்படும் போது முன்னாடியும் பின்னாடியும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அதனால ஏர் இண்டியாவோ இந்த இஷ்யூ அந்தளவுக்கு சீரியஸாக இல்லை அப்படின்றனால அவங்க இதை செக்கும் பண்ணல இந்த ஃப்ளைட்டில். அதே நேரத்தில் இது கம்பல்சரியும் கிடையாது இதை செக் பண்ணணும் அப்படின்றது. ஸோ இப்போது இந்த இதில் ஸ்விட்ச் மால் ஃபங்க்ஷன் சப்போஸ் இதில் இஷ்யூவாக இருந்துச்சுன்னா இது ஒரு பெரிய பூகம்பத்தையே ஏற்படுத்தும். ஏன்னா இந்த 787 மாடல் ஃப்ளைட்ஸில் உலக அளவில் நிறைய ஏர்லைன்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது இந்த மாதிரி இஷ்யூ இருக்குது அப்படின்னா அந்த எந்தெந்த ஏர்லைன் கம்பெனிலாம் எந்தெந்த ஃப்ளைட்ஸ்லாம் இதை யூஸ் பண்ணதோ உடனே கிரவுண்ட் பண்ணுவாங்க. அப்புறம் போயிங் இந்த இஷ்யூவை ஃபிக்ஸ் பண்ணி அப்புறம் சர்டிஃபிகேஷன் வாங்கினதுக்கப்புறம் தான் ஃப்ளைட்டை ஓட்ட விடுவாங்க.
இப்போ இந்த லாக் மெக்கானிசம் தவிர்த்து 2018 சாஃப்ட்வேர் இஷ்யூனால 737 மேக்ஸ் மாடலில் 2 ஃப்ளைட் விபத்துக்குள்ளாச்சு. ஸோ இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் போயிங் 737 மாடல் ஃப்ளைட்ஸை எந்தெந்த ஃப்ளைட்லாம் யூஸ் பண்ணதோ அது எல்லாத்துக்குமே கம்ப்ளீட்டாக பேன் பண்ணாங்க, யாரும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போயிங் அந்த இஷ்யூவை ஃபிக்ஸ் பண்ணி அப்டேட் பண்ண பிறகு தான் யூஸ் பண்ண விட்டாங்க. அதே மாதிரி சப்போஸ் இந்த 787 மாடல் ஃப்ளைட்ஸ்லேயும் இப்படி ஸ்விட்ச் மால் ஃபங்க்ஷன் இஷ்யூலாம் இருந்துச்சுன்னா பேன் பண்ணுவாங்க. ஆனால் இப்போதைக்கு இந்தியன் இன்வெஸ்டிகேஷன் படி போயிங் மேலே எந்தவித தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அடுத்த சினாரியோவோ பைலட் மிஸ்டேக் ஆங்கிள், அதாவது பைலட்டோட கை தெரியாமல் அந்த ஃபியூவல் சுவிட்ச் மேலே பட்டு ஆஃப் ஆகிருக்கலாம் அப்படின்றது. ஆனால் இது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த 2 ஃபியூவல் சுவிட்சுக்கும் நடுவில் டைம் டிஃப்ரென்ஸும் பார்த்தீங்கன்னா 1 செகண்டு, அது போக லாக் மெக்கானிசமும் இருக்குது. அதனால் ஒன்று ஸ்விட்ச் மால் ஃபங்க்ஷன் ஆகிருக்கலாம், இல்லாட்டியும் பைலட்ஸ் யாராவது தெரிஞ்சே பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த ஃப்ளைட் மாடல் வந்து கிட்டத்தட்ட 12 வருஷம் ஆகுது. 12 வருஷத்தில் இப்படி ஒரு இஷ்யூ நடந்ததில்லை. அதனால் பைலட் மிஸ்டேக்காக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ரிவ்யூ பண்ணுறாங்க. அது போக அந்த ஆடியோ ரெக்கார்டர்லேயும் ஒரு பைலட் இன்னொரு பைலட் கிட்டே கேட்டிருப்பாரு, ஏன் ஃபியூவல் சுவிட்சை ஆஃப் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்டிருப்பாரு. அதுக்கு இன்னொருத்தரோ நான் எதுவும் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அதையும் வந்து கன்சிடர் பண்ணணும். அது போக ஃபாரின்ல இருக்கிற நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் பைலட்டோட மிஸ்டேக் தான் அப்படின்னு சொல்லி தீர்மானிச்சிருந்தாங்க. ஆனால் அது எதுவுமே வந்து ஃபுல் ரிப்போர்ட் வராமல் யார் மேலே மிஸ்டேக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. இதை ஒரு ரீசனாக வந்து வேணால் இருக்கலாம். இப்போ அதில் போயிங்கில் தான் இஷ்யூ இருக்குது அப்படின்னா இந்த 787 மாடல் ஃப்ளைட்ஸ் எந்தெந்த ஏர்லைன்ஸ்லாம் யூஸ் பண்ணுதோ இந்தியா மற்றும் மற்ற நாடுகளில் கம்ப்ளீட்டாக இதை பேன் பண்ணுவாங்க. அப்புறம் அது போயிங் அந்த இஷ்யூவை ஃபிக்ஸ் பண்ணி அப்டேட் பண்ணி அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணவே விடுவாங்க. ஸோ 2018 737 மேக்ஸ் மாடலில் சாஃப்ட்வேர் இஷ்யூ நடந்தப்பையும் 2 ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அதில் first Lion Air flight accident நடந்துச்சு. அந்த நடந்தப்பையும் வந்து அந்த போயிங் 737 மாடல் ஃப்ளைட்ஸு யூஸ் பண்ண தான் செஞ்சாங்க. ஆனால் அந்த சம்பவம் நடந்த ஒரு 4 மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் அதே மாடல் ஃப்ளைட்டில் இன்னொரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சுதாரித்து அந்த 737 மாடல் ஃப்ளைட்ஸே கம்ப்ளீட்டாக பேன் பண்ணாங்க. ஸோ இப்போ பண்ணியிருக்கிற அந்த அஃபிஷியல் ஃபைண்டிங் வச்சு இது ஃப்ளைட் மால் ஃபங்க்ஷனா இல்லை பைலட் மேலே மிஸ்டேக்கா அப்படின்றத எதுவும் சொல்லலை. இது அடுத்த ரிப்போர்ட் எல்லாமே வரதுக்கு பல மாதங்கள் எடுக்கும். அதுக்கப்புறம் தான் தெரியும் இது யார் மேலே மிஸ்டேக் அப்படின்றது. ஸோ இதோடைய முடிவோ ஒரு பெரிய அளவில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்படுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.